எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோடய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம Rasi Tips சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பைனாப்பிளை ஒரே நிமிஷத்தில் எப்படி ரொம்ப ஈஸியாக கட் பண்ணுறது அப்படின்னு தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம Rasi Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் தினம் தினம் நான் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ பைனாப்பிளை எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த மேலே இருக்கிற டாப்பு கீழே இருக்கிறத எல்லாத்தையுமே கட் பண்ணிடுங்க. இப்போ சென்டராக வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதையுமே பார்த்தீங்கன்னா சென்டராக திரும்ப கட் பண்ணிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் 4 பீஸாக இருக்குது. அதில் ஒரு பீஸை மட்டும் எடுத்துகிட்டு அதில் சென்டராக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குறுக்க குறுக்க அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த ரைட் சைடில் ஒரு சி மாதிரி கட் பண்ணுங்கள். அடுத்து லெஃப்ட் சைடில் ஒரு சி மாதிரி கட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் ரொம்ப சூப்பராக ஈஸியாக வந்து கட் பண்ணிட்டோம். பைனாப்பிளை கட் பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டுகிட்டே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பைனாப்பிள் வாங்குறதையே விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விட்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த கட் பண்ண பைனாப்பிள் பீஸை டூத் பிக் வச்சு சர்வ் பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.